நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நாம் வந்திருக்கிறது அலவாய்மலை சித்தேஸ்வரர் கோயில் தான் வந்திருக்கோம். ஒரு சிறிய மலை, இயற்கை சூழ்ந்த இந்த இடம் வந்து பதினெட்டு சித்தர்களால் வழிபட்ட இந்த கோயில். இப்படி சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு வாங்க நண்பர்களே, போய் வருவோம். போன சனி பிரதோஷத்துக்கு
அங்கே இருக்கும் அது இதில் நந்தி கோயில்.
ஆமாம், உலகத்தின் மிக பிரம்மாண்டமான நந்தி கோயில் போட்டு இன்றைக்கி அதே மாதிரி சனி பிரதோஷம் இன்றைக்கி வந்து அலவாய்மலை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அலவாமலை சித்தேஸ்வரர் கோயில். ஆ, இதுதான் வந்து அடிவாரம் வச்சுங்களேன்.
அடர்ந்த காட்டுக்குள்ளே இது ஒரு உங்களுக்கு புது அனுபவமாக இருக்கும் இந்த கோயில்.
விநாயகர்.
விநாயகர் பெருமான் தரிசித்தாச்சு. அடுத்து நம்ம மேலே போகலாம். கீழே அடிவாரத்தில் எல்லையம்மன் இங்கே இருக்குது
ஆ, லிங்கம்தான்
லிங்கம்.
லிங்கம்தான்.
இப்போ நீ நம சிவாய. உண்மையில நான் எனக்கு இந்த கோயில் இருக்கிறது யாருக்குமே தெரியாதுண்ணா.
இது வரைக்கும் நான் இதை இழுத்து வந்தது இல்லை.
அதான் இது வந்து என்ன மேலே இருக்க சாமிக்கா மேலே இருக்க
ஒரு மூட்டை நான் எடுத்துக்கலாம்னா?
நம்ம நண்பருக்கு இறைவனுக்கு பூச்சாட்டுறது ஒரு தாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
நான் அப்போ தான் மேலே வரத்துக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஆ, ஒரு மூட்டை வாங்கிட்டேங்க.
வழி தானா?
ஆ, வாங்கியாது.
வழி தான். மலை இங்கே தான் தொடக்கம். கனி பார்த்து நடமா.
ம், அங்கே இன்னும் நிறைய இருக்கும். இங்கே அமாவாசை, பௌர்ணமி,
ம் ம்
இது நாலுக்குமே வந்து வருவாங்க.
அலவாய்மலை சித்தேஸ்வரர் கோவில்.
ஆ, ஆமாம்.
இங்கே அனைத்து தெய்வங்களும் இருக்கு. ஏன்னா
ஆ, அனைத்துமே இருக்குது. இதெல்லாம் வந்து சித்தர் வாழ்ந்த இருந்த இடம் இதெல்லாம்.
அதான் அதான் அதான்
இதெல்லாம் தண்ணி வந்த இடம் இடம்.
அதான் நான் இல்லை பாரு, இயற்கையாக பாரு, படிக்கிட்ட மாதிரி அமைஞ்சிருக்கு பாருங்க
ஆ ஆ ஆ.
பாருங்க சார்.
மலை பக்கத்துலேயே அப்படி தெரியுது பாருங்க.
ஆ அதான் பாருங்க. நான் இந்த சென்னையில் பச்சைமலை போட்டுருந்தேன்ல, அந்த வீடியோ போட்டிருக்கு.
ஆ ஆ ஆமாம். ஆ, அது அது பார்த்துருக்கேன்.
ஆ, அத்திரிகேஸ்வரர்.
ஆ
ஆனால் சென்னையில் அந்த மாதிரி இருக்குது அதிசயம்னா.
ஆமாம், டவுனுக்குள்ளேயே ஒரு அமைதிக்கு.
ஆமாம், இங்கெல்லாம் போட்டிருப்பாங்க போட்டிருக்கு. ஏன்னா இதெல்லாம் படிக்கட்டெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ, இதெல்லாம் போட்டிருக்கேன். ஆ
பட்டாம்பூச்சிலாம் பறக்குது.
ஆ
கேமரா முன்னாடி பறந்துருக்கும் போல் இருக்கு. அப்போ இந்த சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுற பிரதோ சனி பிரதோஷத்துக்கு பூஜை பண்ணுற பூஜை பொருள் முக்கிய பொருளான மலர்களை தாங்கும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு.
பிரதோஷ நாள்.
ஒரே வழி தான், ஏன்னா நேர் அதான்.
ஆ, ஒரே வழிதான்.
ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வரணும்.
ஆ, கீழே பார்த்துக்குங்க.
ஆமாண்ணா, கிளியெல்லாம் பறக்குது. ஆமாம் சார், அதில் பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையும் கூட்டி வந்துட்டேன்.
ஆமாம். ஆ
பிள்ளைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ண்ணா.
ஆ ஆ.
இந்த டவுனுக்குள்ள மழையை பார்க்கறது இல்லை.
ஆமாண்ணா, அவங்க அவங்க தான் சென்னை. அவங்க நகரத்துலேயே பார்த்து பார்த்து அங்கே போவோம்.
ஆ
அவங்கெல்லாம் போய் பார்க்கணுன்னா கூட மழை இல்லையா அங்கே?
அதான் மழை. ஆமாம்.
ஓடுமா? பெண் பிள்ளைங்களாம் தைரியமாக. அந்த கோயிலுங்க இடும்பன் சுவாமி, இங்கே இருக்கிறது கடம்பன் சுவாமி, அங்கே இருக்கிறது கருப்பண சுவாமி, இங்கே சப்த கன்னிமார்கள். இடும்பன் காவல் தெய்வம், சப்த கன்னிமார்கள்,
ஆ
இது கருப்பண சுவாமி. அங்கே ஏதோ சாமி இருக்கு, காவல் தெய்வமா வழியில் சிறிய பிள்ளையார் கோவில்.
அதான் இடம் கிராஸ் பண்ணும்போது அங்கிருந்து தண்ணியில் தான் நடந்து ஒரு கிராஸ் பண்ணிடுவோம்.
ஓ, மழை காலத்தில்.
அவ்வளோ தண்ணி தான். ஆமாம்.
ஆஹா, எவ்வளோ அழகாக இருக்கு கனி, எவ்வளோ அழகாக இருக்கு சொல்லு.
ரொம்ப அருமையாக இருக்கு.
வேறு ஏதாவது சாமி வச்சுருப்பாங்க போல் இருக்கு.
ஆ அதான் கன்னி மாதிரி தான்.
ஓ, அதான்
ஏழு இருக்கு பாருங்க. ஆ ஆ ஆலமரம்.
ஆலமரமா?
இது அடிமரம், இதெல்லாம் விழுது.
ஓ
இது ஒரு விழுது, அது ஒரு விழுது. மரமாக தெரியுது பாருங்க. மூணு விழுது எப்படி இருக்கு.
பாருங்க, அந்த இது அது இது ஜாயின்.
ஓ, அதுக்கு இதுக்கு சார் தான்.
ஆமாம்
அதாவது மரத்தோட விழுது தான் பெருசா இருக்கு.
ஆமாம், பெருசாக இருக்கு.
அது தலை மரத்தில் பாருங்க, ஒரே கலர் தான்.
ஆ, அதான் அதுதான் தான் சொல்கிறதுனா, பெரியவங்க பெரியவங்க சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்குன்றது காரணம் தான்.
ஆனால் விழுது பார்த்தா எத்தனை கலர் இருக்கு. ஆ ஆ ஆமாம். ஆ
எல்லாமே அடிப்படை சரியாக இருந்தால் எல்லாம் சரி வரும்.
ஆ
இப்போ வந்துட்டோம். ஏன்னா ஆ சத்தம் கேட்குது.
ஆ ஆச்சு. சத்தம் கேக்குது.
வந்துட்டோங்க நண்பர்களே. ஒரு இருபது நிமிட பயணம். ஒருத்தர் வராங்க.
அங்கே ஒன்று குட்டி வச்சிருக்கு பாருங்க.
ஆ, தாய்மை இந்தாங்க நம்ம காண வந்த அளவாய்மலை சித்தேஸ்வரர் கோவில்.
ஐயா ஐயா.
ஐயா, பூஜைக்கு இங்கே தான் எடுப்பீங்களா சாமிக்கு?
ஆ
பூஜைக்கு அபிஷேகத்துக்கு.
எல்லாம் சமைக்கிறதுல இருந்து எல்லாமே
எல்லாமே இதுக்கு தான். அண்ணா விஷயத்துக்கு தண்ணி எடுத்து அண்ணன் கிளம்பிட்டார். இது வந்து எப்படின்னா, கோயிலுக்கு வர பக்தர்கள் ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிறாங்க.
ஒரு வேலை.
ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு உண்மையிலே அதான் அதாண்ணா, அவங்க அவங்கவுங்க ஆண்டவன் தொண்டுக்கு ஆமாம் முடியது செய்கிறாங்க.
ஆ யாரும் இவங்க தாங்கிறது இல்லை. வராங்களா முடியறத செஞ்சாங்க.
உண்மையிலே சிறப்பு.
கல்லை பிடிச்சிட்டு வாங்கணும். நீங்க கை பிடிக்காதீங்க. தண்ணியில காக்காதீங்களா?
கண்ணா பெட்டியாக பிடிச்சிக்கோ, வேட்டி மேலே கால் வை.
ஆ நல்லா வச்சுக்கோ. நல்லா இருக்கா தண்ணி?
ஆமாங்க சார்.
நம சிவாய.
சித்தர்கள் இங்கே அமர்ந்து மாத கணக்கில் வருட கணக்கில் தவம் பண்ணி செய்த இடம் இது. ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இங்கே மட்டும் வாங்க. ஆ போதுங்களா?
ஆனால் தண்ணி போதுங்களா? இந்த கோயில் தான் பாருங்கள், இந்த மாதிரி பாண்டி இந்த சிம்பிள் மீன் எல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் குறைஞ்சது ஆயிரம் வருஷம் மேலே இருக்கும். ஏன்னா ஆமாம்.
ஆமாம், ஆயிரம் வருஷத்துக்கு மேலே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றே. அண்ணாமலையம் அண்ணா போற்றே. ஏகம்பத்து எந்தாய் போற்றே. மாலொருபாகன் மலரடியே போற்றே. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றே. மாவாய் கனக திரளே போற்றே. நாயகியுடனமர் அருள்மிகு சித்தேஸ்வரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றே.
மழை வளம் சுரக்க, மன்னர் கோல் முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நட்டவம் வேள்வி வல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கஞ்சுருகி நில்லாப்பிழையும் நினையாப்பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் சொல்லாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருவாய் கச்சியே கம்பனே. பெற்ற தாய் தன்னை மகம் மறந்தாலும், பிள்ளை பெற்ற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரே மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று வைப்பது மறந்தாலும், நற்றத்தவர் உள்ளில் தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. தென்னாடுடைய சிவனே போற்றி. போற்றி.
சித்தர் நின்ன கோணத்தில் பாரு, இங்கே ஒரு கை தெரியும் பாருங்க. இப்போ மாடலில் இங்கே ஒரு கை, இடுப்புல ஒரு கை இருக்கும்.
ம் ஓ,
நாலு கரங்களும் இருக்கும். இங்கே ஒரு, ஆமாம், நாலு கரம் கை கொங்கு சும்பாசம்.
இங்கே சித்தர் நான்கு கரங்களோட இருக்கிறாருண்ணா. ஓ ம்
இங்கே ஒரு கை, இடுப்புல ரெண்டு கை இருக்கும். ஸ்ரீ ஐந்து ஸ்ரீமதி ஆனந்த கற்பூரம் தரிசயாமி. ஆறு முகம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, பின்னாடி ஒரு முகம் ஆறு முகம்.
முகம் தெரியுது. ஆ, தீபாவளி தெரியுதுண்ணா. பின்னாடி.
திருவண்ணாமலை இடத்துல தெற்க நோக்கி ஆறு முகம் ஒன்றா இங்கே பார்க்க முடியும்.
ஓ,
அஞ்சு அஞ்சு முகம் மூணு எல்லா இடத்துலையும் மூணு முகம் முன்னாடி இருக்கும், மூணு பின்னாடி இருக்கும்.
பின்னாடி இருக்கும்.
இங்கே ஆறு முகம் ஒன்றா பார்க்கலாம். சிவாய நமக.
என்ன?
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் கோணவேலம்பட்டை கோணவேலம்பட்டி புதூர் மா ஊர் அருகில் உள்ள அளவாய்மலை, பொன்மலை, தங்கமலை, உளவாய்மலை என்கின்ற சித்தேஸ்வரர் திருக்கோவில் இந்த அமைப்பெற்ற இடம். இந்த இடம் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு சித்தர்களும் ஒன்று கூடி மீட்டிங் எல்லாம் இந்த இடத்தை பயன்படுத்திக்கிறாங்க. பழனி இருக்கிற முருகனுக்கும் திருப்பதி வெங்கடாஜபதிக்கும் இங்கே தான் நவாபாசனத்துக்கு உழ வைத்ததாக ஒரு ஐதீகம் கூறப்படுகிறது. இது வந்து கொங்கு நாடு ஸ்தல வரலாறு செங்கோட்டு பொல்லுங்க பொல்லுங்கிற புத்தகத்தில் அந்த வரிகள் இருக்குது, ஓலைச்சுவடியில் இருக்குது. அதனால் இந்த வகையில் வந்து பதினெட்டு சித்தர்களும் வந்து ஒன்று கூடி மீட்டிங் எல்லாம் அதை பயன்படுத்தின இடம். அது மட்டும் இல்லை, முருகன் வந்து ஞானப்பழத்துக்காக கோச்சிட்டு இந்த வழியாக போகும்போது சித்தர்கள்லாம் கூட சமாதானம் சொல்லி சமாதானம் அடையாதனால இது இது பேர் தங்கமலை. வழி செலவுக்கு தங்கம் எடுத்து கொடுத்ததாகவும் அதை இங்கேருந்து அவர் வாங்கிட்டு சமா அம்மையப்பரோட சேர்ந்து வாழ சொல்லி சமாதானப்படுத்தி சமாதானம் அடையாதனால சரி வழி செலவுக்கு தங்கம்னு சொல்லி தங்கம் கொடுத்துருக்குறாங்க. அந்த தங்கத்தை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் போய் தூக்க முடியும்னு வச்சு அது மேலே ஏறி நேரம் தான் வைகை பொன்மலை, வைகைப்பொன்மலை முருகன் கோயில். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஐந்து தலைமுறை அந்த கோயிலுக்கு நம்ம வழிபாடு நடத்திட்டு இருக்கோம். இதை வந்து தொண்டை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பக்தர்கள் அதிகம் வரதுனால கோயில் ஒரு நாளைக்கு விளக்கு எறிஞ்சா போதுங்கிற நிலையில ஏதாவது ஒரு அபிஷேகம் வந்து பக்தர்கள் கை கொண்டு பண்ணிருக்கிறோம். இந்த கோயில் வந்து பக்தர்கள் ஏதாவது உதவி செய்தால் இந்த கோயில் வந்து திருப்பணி செய்வோம், அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு கால பூஜை நடத்துறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
நன்றிங்க.
சரிங்க.
நமச்சிவாய்.